வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறையான பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு கணவன் மனைவி. கணவன் வந்து ஒரு ஒர்க் ஷாப்பில் ரிப்பேர் வேலைலாம் செய்கிற வேலையை பார்த்துட்டு இருந்தார். எல்லா விதமான வேலையும் அவர் பார்க்கணும். அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பையன், ஒரு ஃபோர்த்து ஃபிஃப்த்து படிக்கிற பையன். மனைவி வந்து ஒரு ஆடம்பரமாக வாழணும்னு நினைக்கிறவங்க. கணவன் கொண்டு வர சம்பளத்தில் குடும்பம் சரியாக போனால் ஊதாரியாக செலவு பண்ணி அவங்க நிறையா வீண் செலவெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எப்போ பார்த்தாலும் செல்லை பார்த்துட்டு அப்படியே இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. கணவனை வந்து உதாசீனப்படுத்தி திட்டிக்கிட்டு இது இல்லை அது இல்லை, என்னத்தை இது பண்ணுறது, சாப்பாடு போடும்போது இதுதான் இருக்குது, இதை தான் செய்வேன் அப்படி இப்படின்னு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுவும் போட்டுட்டு அவங்க மட்டும் போய் செல்லை பார்த்துட்டு இருப்பாங்க. ஒரு நாள் மிக்சி ரிப்பேர் ஆகிடுது. மிக்சியை ரிப்பேர் பண்ண சொல்லி அவர் கணவர்கிட்ட சொன்னாங்க. கணவர்கிட்ட மிக்சி ரிப்பேர் பண்ணுறது கொஞ்சம் காசு வேணும் இல்லையா, அந்த காசு அவர்கிட்ட இல்லை. முதலாளியை கேட்குறாரு. முதலாளி வந்து என்ன உனக்கு இதே வேலையாக போச்சு, காசு வாங்குறதே வேலையாக போச்சு அப்படி இப்படின்ட்டு திட்டுறாரு. அவர் அதனால் வீட்டுக்கு வந்துடுறாரு. காசு வாங்காமல் வீட்டுக்கு வந்துடுறாரு. மிக்சியை ரிப்பேர் பண்ண முடியல. அவங்க சட்னி அரைக்காமல் வைக்கிறாங்க. எங்கே இட்லி சட்னினா சட்னிலாம் கிடையாது, மிளகா பொடி வச்சுருக்கேன், அதை வச்சு சாப்பிடுங்க, நான் அவ்வளோ நாளாக சொல்லிகிட்டு இருக்கேன், நீங்கள் மிக்சியை ரிப்பேர் பண்ணல அப்படின்ட்டு அவங்க அவமானப்படுத்துவாங்க. இது ஒரு மன வேதனை. மறுபடியும் போவார். மறுபடியும் போயிட்டு கொஞ்சம் வேலையெல்லாம் செய்வார். அந்த நேரத்தில் அன்றைக்கி வந்து பையன், அவருடைய பையன் ஸ்கூல் லீவு, பாப்பா நான் அவன் கூட வரானுவான். சரின்ட்டு அவன் போவான் ஒர்க் ஷாப்புக்கு. ஒர்க் ஷாப் போனதும் செல்ஃபோனை, இப்போ தான் இன்றைக்கி இந்த காலத்து குழந்தைங்களாம் செல்ஃபோனை கையில் வச்சுக்கிறாங்க இல்லையா, செல்ஃபோனை கொடுத்துட்டு அவங்க அமைதியாகிடுறாங்க. இவர் வேலையை டிஸ்டர்ப் ஆகக்கூடாதுன்ட்டு செல்ஃபோனை கையில் கொடுத்துருவார் பையன் கையில். அது கூட சக தொழிலாளி கேட்பார், என்னப்பா செல்ஃபோனை அவங்ககிட்ட கொடுக்குற, பையனை எங்கே எடுக்கிறேன்னு. இல்லை இல்லை, அவன் அங்கே வர்றதே அந்த செல்ஃபோன் பார்க்குறதுக்கு தான், அதனால் அவனை அதுலேருந்து விட வேணாம் அப்படின்ட்டு அவர் சொல்லுவார். சரின்ட்டு செல்ஃபோனை கொடுத்து ஒரு வேலையை பார்த்துக்கிட்டே இருப்பார். அந்த பையன் வந்து அந்த செல்ஃபோனில் அவங்க அப்பா என்னென்ன பண்ணுறாருன்றது அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டே இருப்பான். அப்பா அங்கே இது பண்ணுவார், ஒருத்தர்கிட்ட காசு கேட்பார். காசு கேட்குறது அவர் அசிங்கமாக திட்டுவார். அப்புறம் முதலாளிகிட்ட போய் காசு கேட்பார். முதலாளியும் காசு திட்டுவார், கணவன் திட்டுவார். என்ன அது கேவலமாக போச்சு உனக்கு வேலை, ஒரு வேலைக்கு வர்றதுக்கு முன்னே நீ அட்வான்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்க, இதே வேலையாக போச்சு, பொழப்பாக போச்சு அப்படி இப்படின்ட்டு திட்டுவார். இது பூரா கம்ப்ளீட்டாக ரெக்கார்ட் ஆகிடும். ஸோ ரெக்கார்ட் ஆனதை வீட்டுக்கு அந்த பையன் போவான். அவன் எதேச்சியாக சும்மா இப்போ விளையாட்டாக எடுத்தான். அது அந்த இதை வந்து அவனுடைய மனைவி பார்க்குறாங்க. மனைவி பார்த்த உடனே அவர் கணவர் எவ்வளோ அசிங்கப்படுறாரு அப்படின்றத புரிஞ்சுக்கிறாங்க. புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப மனவேதனையோட கணவர்கிட்ட, என்னை மன்னிச்சிடுங்க, நான் உங்களை தான் தப்பாக புரிஞ்சு இது பண்ணிட்டேன், நான் இனிமேல் அது மாதிரிலாம் செய்ய மாட்டேன், உங்களை சரியாக கவனிக்க கூட இல்லை, உங்கள் நீங்கள் ஆஃபீஸ்லேருந்து வரும்போது ஒரு முகமலர்ச்சியோடு நான் உங்களை வரவேற்கவே இல்லை, என்ன உங்களை உதாசீனத்தை பற்றிட்டே இருந்தேன், நான் இனிமேல் அது மாதிரிலாம் செய்ய மாட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க, இனிமேல் நான் ஒழுங்காக இருப்பேன், இருக்கிறத வச்சு நல்லா சிறப்பாக செய்வேன், அனாவசியமான செலவெல்லாம் செய்ய மாட்டேன்னு அவங்க ரொம்ப மன்னிப்பு கேட்டாங்க. சிலது அதுனா கணவன் வந்து வாழ்க்கையில் கணவன் மனைவின்னு இருக்கும்போது கணவன் வந்து மனைவியை சந்தோஷமாக வச்சுக்கணுன்னு தான் நினச்சி கடுமையாக உழைப்பார். அப்படி உழைக்க நேரத்தில் சில நேரங்களில் பணம் வந்து பற்றாக்குறை ஆகிடுது. அந்த பற்றாக்குறையால் அனாவசிய செலவுகளை, அதிகப்படியான செலவுகளை பண்ண முடியல. அதனால் கணவன் மனைவி இருவருமே புரிந்து கொண்டு, வாழ்க்கைனா என்னன்னு புரிந்து கொண்டு வரும் வருமானத்தில் அவருடைய வாழ்க்கையை சிறப்பு நடத்திக்கிட்டால் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும்ன்றதான் கதையின் சுருக்கம். நன்றி, வணக்கம்.